யார் சவுண்டு கேட்கலாமா? சொல்லு.
இல்லையே, அத்தை குரலு, தினேசன் குரலு, அப்புறம் தேன்மொழி சவுண்ட்லாம் கேக்குதே.
சரி, இங்க நின்னு பேசினா ஏதாவது பிரச்சனை போகுது. வா, தோட்டத்துக்கு போயிடலாம்.
அதான் சரி, தோட்டத்துக்கு தான் யாரும் வர மாட்டாங்க, அங்க வாங்க.
சீக்கிரம் வா. சொல்லுமா, என்ன என்ன ரகசியம் உனக்கு தெரியும்?
சொல்றேனே, யாரு என்னன்னு கேட்க கூடாது, நான் விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். அன்னைக்கு சில பத்திரங்களை லாக்கர்ல வைக்கிறதுக்காக நான் போனேன். அதான் அன்னைக்கு சதீஷ் கூட தப்பா பேசினாரே,
ஆ ஆமா ஆமாமா.
அப்பா கூட ஒரு லாயரையும் நான் கூட்டிட்டு போனேன்.
யாரு பத்திரம்? எதுக்கு லாயரை கூட்டிட்டு போன?
அதுதான் நான் யாருன்னு சொல்ல மாட்டேன்னு சொல்லிருக்கல, விஷயத்தை மட்டும் கேளுங்க.
சரி.
அப்ப அந்த லாயர் கிட்ட இதுல என்ன இருக்குன்னு நான் கேட்டேன்.
ஆ சரி.
அது கிஷோர் சம்பந்தப்பட்டதுதான்.
கிச சம்பந்தப்பட்டதா?
ஆ, கிஷோருக்கு தாத்தா அவ்வளவு சொத்தையும், அதாவது கோடிக்கணக்கான சொத்தை கிஷோர் பேர்ல தான் மாத்தி வச்சிருக்காரு.
காதாம்பரி பேர்ல தானே இருக்குது.
அப்படிதான் இந்த காதாம்பரி ஊரை ஏமாத்தி வச்சிருக்கா. அவ இங்க வந்தது கூட அந்த சொத்தெல்லாம் மாத்தி வாங்கதான். ஆனா இவ்வளவு சொத்து தான் பேர்ல இருக்குன்னு கிஷோருக்கும் தெரியாது, அன்னக்கிளி அத்தைக்கும் தெரியாது.
என்ன சொல்ற?
ஆமா, அது பெரிய ரகசியம். கிஷோர் மேல இவ்வளவு சொத்து இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் காதாம்பரி எப்படியாவது தான் மகளை கிஷோருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு துடிக்கிறா. தம்பி மேல உள்ள பாசத்தினால இல்ல, தம்பி பேர்ல இருக்கிற சொத்துனால. அந்த உயிர்ல என்ன எழுதியிருக்குன்னா, தவசியாகிய நான் சுய சிந்தனையோடு எழுதுவது, என் சுய சம்பாத்தியத்தில் உருவாக்கிய அனைத்து சொத்துக்களையும் என் மகனாகிய செல்வனுக்கு நான் கிரயம் பண்ணி கொடுக்கிறேன் அப்படின்னு இருக்குது.
யாரு தவசி, யாரு செல்வனு?
சொல்றேன், அதுலயும் ஒரு சின்ன விஷயம் இருக்குது.
என்ன?
என் மகன் வழி மகள் மகள் காதாம்பரியின் மகளுக்கும் என் மகன் வழி மகன் கிஷோருக்கும் திருமணம் நடக்கும் போது இத்தனை சொத்துக்களும் கிஷோருக்கு கிரயம் பண்ணப்படும்.
எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு மீனா.
குழப்பமே வேண்டாம், நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன். அத்தை அடிக்கடி சொல்லுவாங்களே, அவர் மாமனாருக்கு காதாம்பரினா ரொம்ப பிடிக்கும்னே.
ஆமா.
உண்மைதான். ஆனா கடைசி நேரத்துல காதாம்பரியோட உண்மை கோணம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அவர் காதாம்பரிய பத்தி தெரியறதுக்கு முன்னாடி அவர் பேத்தி மேல உள்ள பாசத்தினால சில வாக்குறுதிகளை கொடுத்திருக்காரு. அதாவது காதாம்பரி மகளுக்கும் கிஷோருக்கும் கல்யாணம் முடிஞ்சதுன்னா அத்தனை பூர்வீக சொத்தும் கிஷோர் பேருக்கு மாறும்.
சரி.
அப்படி கிஷோருக்கும் ஆதிராவுக்கும் கல்யாணம் நடக்கலன்னா தவசி மகனாகிய செல்வன் பேர்லயே இருக்கும்.
யார் இந்த தவசி, யார் இந்த செல்வனு?
தவசி அன்னைக்கு அத்தையோட மாமனாரே.
செல்வன் அன்னக்கிளியத்தோட கணவர்.
என்ன சொல்ற?
ஆ, கல்யாணம் மட்டும் நடக்கலன்னா அன்னக்கிளியத்த ஹஸ்பண்ட் பேர்லயே அத்தனை சொத்து இருக்கும். மாமா நினைச்சா அந்த சொத்தை யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஆனா ஆதிராவுக்கும் கிஷோருக்கும் கல்யாணம் முடிஞ்சிட்டுனா அத்தனை சொத்தும் கிஷோர் பேருக்கு மாறும்.
ஐயோ,
அதாவது செல்வங்க பேர்ல டைரக்டா கிஷோருக்கு மட்டும் அந்த சொத்து போகும். கிஷோர் பேர்ல இருந்தா என்ன, அப்புறம் காதாம்பரி பேர்ல இருந்தா என்ன? அதான் அவரோட பிளான்.
ஆனா அவன் வெளியில ஃபுல்லா என் பேர்ல தான் எங்க அப்பா எழுதி வச்சிருக்கான்னு சொன்னால.
அது சுத்த பொய். அப்படி சொல்லி ஊரை ஏமாத்திட்டு இருக்கா. அவ பேர்ல ஒரு லட்சம் ரூபாய்க்கு கூட ஒரு சொத்து கிடையாது. அன்னக்கிரியத்த ஹஸ்பண்ட் அதுக்கு இடம் கொடுக்கல. எவ்வளவு தந்திரமா அத்தனை சொத்தையும் மாத்திரமா மாத்தி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, தவசி குடும்பத்துல மருமக்கமாருக்குன்னு சில சொத்துக்கள் கொடுக்கறது வழக்கம். அப்படி அன்னக்கிளி அத்தைக்கு பேர்ல கொடுக்கப்பட்ட சொத்து ஏராளம். அன்னக்கிளி அத்தை பேர்ல இருக்க சொத்து யாருக்கு போகும்னா காதாம்பரிக்கு போகும். ஆனா அந்த சொத்து கூட காதாம்பரிக்கு போக கூடாதுங்கிறதுல தெளிவா இருந்திருக்காரு தவசி.
அதான் உசுறு புசுரா இருந்திருக்காரு.
அதான் ஏதோ ஒரு மர்மம் அதுல இருக்குது. பேத்தினா உசுரா இருந்தவரு கடைசி நேரத்துல அவளுக்கு ஒரு ரூபா கூட போக கூடாதுன்னு நினைச்சிருக்காருன்னா ஏதோ ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. அன்னைக்கு எத்த பேர்ல இருக்க சொத்து கூட காதாம்பரிக்கு போக கூடாதுல தெளிவா இருந்திருக்காரு தவசி. காதாம்பரி மகளுக்கும் கிஷோருக்கும் கல்யாணம் நடந்தாதான் அன்னைக்கு எத்த பேர்ல இருக்க சொத்து கூட காதாம்பரிக்கு போகணும்னு உயிர் எழுதி வச்சிருக்காரு.
ஏன் எதுக்கு ஏன் இப்படிலாம் பண்ணிருக்காரு? அப்போ அவர் கூட கிஷோருக்கும் ஆதிராவுக்கும் கல்யாணம் பண்ணி விருப்பப்பட்டிருக்காரா?
அதுதான் இல்ல.
என்ன சொல்ற?
ஆமாண்ணே, ஒரு காலமும் அன்னக்கிளி அத்தை கிஷோருக்கும் ஆதிராவுக்கும் கல்யாணம் பண்ண மாட்டாங்க, அத ஒரு நாள் சம்மதிக்க மாட்டா அன்னக்கிளிங்கிற தைரியத்துல தான் தவசி இந்த வேலையை பண்ணிருக்காரு. தான் மருமக மேல உள்ள நம்பிக்கையில நிச்சயமா அன்னக்கிளி கிஷோருக்கும் ஆதிராவுக்கும் கல்யாணத்தை பண்ண மாட்டாங்கிற ஒரு நம்பிக்கை தைரியத்துல தான் இப்படி உயிர் எழுதி வச்சிருக்காரு. இந்த சொத்தை காப்பாத்தக்கூடிய தகுதியும் திறமையும் அன்னக்கிளி கிட்ட தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இப்படி உயிர் எழுதி வச்சிருக்காரு.
அதான் மாமனாருக்கு மருமகனாலே பிடிக்காத.
காதாம்பரியோட உண்மை முகம் தெரியற வரைக்கும் தான் தெரிஞ்சிருக்கு. மரண படுக்கையில அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆனா மாமனார் கொன்னதே அன்னக்கிளி தானே சொல்லி தானே அம்மா ஜெயிலெல்லாம் இருந்திருக்காங்க.
அதெல்லாம் செஞ்சுட்டு அத்தனை பழியும் அத்தை மேல போட்டவளே காதாம்பரி தான். தனக்கு இப்படியெல்லாம் நடக்க போதுங்கிறத முன்னுக்கூட்டியே தெரிஞ்ச அவரு மரிக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அத்தனை பத்திரத்தையும் மாத்திருக்காரு. ஏன்னா தவசி இறந்த அன்னைக்கு தான் இந்த பத்திரம் போடப்பட்டிருக்கு. அப்படின்னா அவர் சாக போற அன்னைக்கோ அதுக்கு முந்த நாள் தான் காதாம்பரி பத்தின உண்மை முகம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா இந்த எந்த உண்மையும் தான் மகன் கிட்ட அவர் சொல்லல. அதனாலதான் அப்பா சாவுக்கு தான் மனைவி காரணம்ட்டு மாமா கோபப்பட்டிருக்காரு. அதனாலதான் இருபது வருஷம் பிரிஞ்சு இருந்திருக்காரு. சாவதுக்கு முன்னாடி தவசி மட்டும் ஒரு உண்மை மட்டும் சொல்லிட்டு போயிருந்தாருன்னா அத்தையும் மாமா இவ்வளவு நாள் பிரிஞ்சு இருந்திருக்க மாட்டாங்க.
சொல்லதுக்கு வாய்ப்பு கொடுக்கல. இந்த காதாம்பரி சொல்லதுக்கு வாய்ப்பு கொடுக்கல. ஆனா சாவதுக்கு முன்னாடி தான் தாத்தா தன்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாருங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டா இந்த காதாம்பரி. அதனாலதான் அப்பாவை தான் கைக்குள்ள வச்சுக்கிட்டு இங்க இருந்து கூட்டிட்டு போயிருங்கக்காக இங்க வைக்காம அங்க கூட்டு போயிருக்கா. இங்க இருந்தா என்னைக்காவது ஒரு நாள் உண்மை தெரிஞ்சிடுங்கிற காரணத்துக்காக தான் அவ இங்க இருந்து அமெரிக்கா கூட்டு போயிருக்கா.
சரி, இப்ப மாது அன்னக்கிளி அம்மா.
மாமனாருக்கு எல்லா விஷயமும் தெரியும். தவசி அதுக்கும் ஏற்பாடு பண்ணிருக்காரு. தான் மகனையும் மருமகனையும் எப்படி இந்த காதாம்பரி பிரிச்சிருவா? தான் பையன் மருமகளை பத்தி தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கான், தான் நினைச்ச மாதிரி தான் பையனை நினைச்சுக்கிட்டு இருக்காத உணர்ந்த அந்த தவசி தான் பையனுக்கு இதை எப்படியாவது தெரியப்படுத்தணுங்கக்காக இவ எப்படி இங்க இருந்து அமெரிக்காக்கு தான் கூட்டு போவான்னு தெரிஞ்சுக்கிட்டா அவரு அவங்க போய் சேரதுக்கு முன்னாடியே இங்க இருந்து தந்தி அனுப்பிட்டாரு தான் மகனுக்கு. அமெரிக்கால போய் இறங்கினவருக்கு காத்திருந்தது பேரதிர்ச்சி. போன உடனே அவர் கையில் கிடைச்ச தந்தி, தான் தந்த கைப்பட எழுதுன தந்தி உடஞ்சி போனாரு. ஆனா உடனே திரும்பி வந்தா இவ வேற ஏதாவது பண்ணிருவான்னுதான் இருபது வருஷம் அன்னக்கிளியத்தை காப்பாத்துறதுக்காக அங்க இருந்திருக்காரு. இப்ப காதாம்பரி பேர்ல ஒரு சொத்து கூட கிடையாது. அதான் எப்படி அதை ஆதிராவுக்கும் கிஷோருக்கும் கல்யாணத்தை பண்ணிட்டா அதுக்கப்புறம் எப்படி தான் பேர்ல சொத்து வந்துருங்கிற நம்பிக்கை தான் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா. ஒரு சொத்து மட்டும் இல்ல, மாமியார் சொத்து மாமனார் சொத்துன்னு எல்லாம் அவ பேருக்கு மாறிடும். சொத்து இல்லாத போய் இந்த ஆட்ட போடுறானா இவ கையில மட்டும் அத்தனை சொத்தும் கிடைச்சதுன்னா, ஆனா அண்ணன் கேட்ட மாப்பிள்ளைக்கு அத்தனை சொத்தும் எல்லா பிள்ளைங்களுக்கும் சரிசமா போகணுங்கதான் ஆசை.
சரி, இந்த தவசிங்கிறவரு பேத்தினா உசுரே அத்தனை சொத்தும் பேத்திக்கு தான் போகணுங்கிற ரொம்ப உறுதியா இருந்தாரு. எப்படி காதாம்பரி பத்தி தெரிஞ்சுக்கிட்டாரு?
பேராசை பெருநஷ்டங்க மாதிரிதான், வேற ஒண்ணு இல்ல. கொஞ்சம் கொஞ்சமா அனுப்பியதை விட மொத்தமா அந்த சொத்து தனக்கு கிடைக்கணும்னு பேராசைப்பட்டா. அதான் தங்க முட்டை விடுத வாத்துக்கதைதான். எதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தாத்தா கிட்ட இருந்து வாங்கிட்டு இருப்பானே, மொத்தமா தாத்தா கிட்ட இருந்து வாங்கினாமா சுருட்டிக்கிட்டு அமெரிக்காவுக்கு போனமான்னு இருக்கலாம்னு பாத்திருக்கா.
அதனால
அது மட்டும் இல்ல, அன்னக்கிளி அத்தையை எப்படியாவது பழி வாங்கணுங்கிறது அவளுடைய எண்ணமா இருந்திருக்கு. தன்னுடைய சந்தோஷத்துக்கும் தான் சுதந்திரத்துக்கும் எப்பவும் தடையா இருக்கிறது அன்னக்கிளி தானே தெரிஞ்சுக்கிட்டாவா. அன்னக்கிளி இங்க இருந்தா தான் சுதந்திரமும் சந்தோஷமும் பறி போயிருங்கிறதுக்காக அன்னக்கிளி அத்தைக்கு இருந்த ஒரே பகன்னா அது மாமனார் மட்டும்தான். அதை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு நாம ஏதாவது ஒண்ண பண்ணிட்டு அந்த பழிய அன்னக்கிளி மேல போட்டா ஊரு நம்பும் உலகமும் நம்பும், ஏன் நம்ம அப்பாவே நம்புவாருன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் அவ இருந்த வேலையில இறங்கியிருக்கா. அதான் இப்ப சொதப்புறால, இதே மாதிரி அப்பமும் சொதப்பியிருக்கா. சொதப்புனாலதான் அந்த தவசி கண்டுபிடிச்சிட்டாரு. தான் உசுருக்கு தான் பேத்தி ஒல வச்சுட்டாங்க தெரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் மருமகளை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டாரு. எந்த தப்பு செய்யாதவரா தான் மருமகங்கத நல்லா தெரிஞ்சுக்கிட்டாரு. சாவர ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி அன்னக்கிளி அத்தை கைய பிடிச்சி கெஞ்சி மன்னிப்பு கேட்டிருக்காரு. மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கும் போதே அவர் ஜீவன் போயிருக்கு. அத்தை கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டோங்கிற சந்தோஷத்துலதான் அவர் கண்ணை மூடி இருக்காரு.
ஆனா கண்ணை மூடினவருக்கு அதுக்கப்புறம் தான் மருமகளுக்கு என்ன நடக்குங்கிறத அவர் யோசிக்காம போயிட்டாரு. அவர் சாகுற ரூம்ல அத்தை மட்டும் தான் இருந்திருக்காங்க. அத்தை மடியில தான் அவர் உசுறு போயிருக்கு. ரத்த வெள்ளத்துல கடந்ததுனால இதை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்ட காதாம்பரி, தாத்தாவை அம்மா கொன்னுட்டாங்க, தாத்தாவை அம்மா கொன்னுட்டாங்கன்னு சொந்த அப்பா எல்லாரையும் நம்ப வச்சா, ஒரு உலகத்தை நம்ப வச்சா. அத்தையும் மாமா கிட்ட எப்படியோ உண்மையை சொல்லிடலாம்னு பாத்திருக்காங்க. மாமாவும் அதை நம்புற நிலைமையில இல்ல. காதாம்பரியும் அத்தைய சொல்ல விடல. இன்னொரு ரகசியமும் இருக்குது.
என்ன
அன்னைக்கு அத்தைக்கு ரெண்டே ரெண்டு பிள்ளைங்க தான்.
என்ன சொல்ற?
ஆ, அதையும் அந்த உயில இருக்குது. ஆனா எந்த பிள்ளைன்னு தான் குறிப்பிடல. இதையும் காதாம்பரி தனக்கு சாதகமா பயன்படுத்துறா. இந்த உண்மையை தெரிஞ்சது ரெண்டே பேருதான், அத்தையும் மாமாவும் மட்டும்தான். அவங்க எல்லா பிள்ளையும் தான் பிள்ளையா நினைக்கிறதுனால பிள்ளைங்களுக்குள்ளும் பாகுபாடு பார்க்க தெரியல, இவங்களும் பாகுபாடு பார்க்கல. ஆனா அத்தைக்கு ரெண்டே ரெண்டு பிள்ளைங்க தான். அந்த ரெண்டு பிள்ளைங்க யாருன்னு இதுவரைக்கும் யாருக்கும் தெரியாது.
என்ன சொல்ற?
அப்படிதான் போட்டிருக்கு. தவசி பிள்ளையாகிய செல்வனுக்கு அவனுடைய இரண்டு பிள்ளைகளுக்கு அப்படின்னு தான் உயில் இருக்குது. அப்போ காதாம்பரிக்கு ஏதோ ஒரு பெரிய ரகசியம் தெரிஞ்சிருக்கு.
ஐயோ, மண்டையே வெடிக்கிற மாதிரி இருக்க. நீ என்ன மீனா சொல்லிக்கிட்டு இருக்க?
இத படிச்ச எனக்கே பைத்தியம் முடிச்சிருச்சு. இத்தனை ரகசியத்தையும் மண்டையில வச்சு சுத்திட்டு இருக்க அன்னைக்கு எவ்வளவு அசால்ட்டா அலையறாங்க பாத்தீங்களா? அது மட்டும் இல்ல, இந்த காதாம்பரிக்கு பிறந்தல இருந்தே பணத்துக்கு மேல ஒரு ஆசை. அதாவது ஒரு சைக்கோ குணம் இருந்திருக்கு. அதான் மொத கல்யாணம் முடிச்சால ஆதிரப்பா,
ஆமா,
அது கூட சொத்துக்கு ஆசைப்பட்டுதான்.
என்ன சொல்ற?
ஆமா, காதாம்பரி முதல் புருஷன் கொஞ்சம் கஷ்டப்பட்டு விட்ட பையன் தான். சொல்ல போனா அன்னைக்கு தான் மேற்படிப்புக்கான அத்தனை செலவையும் ஏத்திருக்காங்க. நல்ல குணம், நல்ல பண்பு எல்லாம் ஒருத்தன் நம்ம பிள்ளைக்கு கணவனா வந்தா நல்லா இருக்குமேனு அவனை தான் மகனுக்கு பேசி முடிக்கிறதுக்கு முழு மனசா எல்லாருமே சம்மதிச்சிருக்காங்க.
சரி.
இதுல மாமாக்கு மனப்புற திருப்தி தான்.
சரி.
ஆனா காதாம்பரி அப்பவும் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கா. நான் இவ்வளவு பெரிய கோடீஸ்வரத்தை பிறந்துட்டு ஒரு சாதாரண ஒரு எஸ்சி நான் எப்படி கல்யாணம் பண்ண முடியும்னு.
சரி.
மாமனாருக்கும் அந்த பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல பண்புள்ள பையன், நல்ல பாசகார பையன், நம்ம பிள்ளைய கல்யாணம் பண்ணா நல்லா வச்சிருப்பான்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பையனுக்கு சொத்து கொடுக்கல நம்ம குறைஞ்சிட மாட்டோம், அவனுக்கு கொடுத்தது நம்ம பிள்ளைக்கு கொடுக்கறது ஒண்ணுதானேன்னு தான் சொத்துல பாதிய வரப்போற மருமகன் பேர்ல எழுதி வச்சாரு.
சரி.
போதா குறைக்கு அன்னக்கிளியத்தையும் தான் தம்பியா நினைச்ச அவருக்கு பாதி சொத்தை கொடுத்தாரு. தான் மகளுக்கு தானே செய்ய போறேன்னு ஆளுக்கால அந்த மருமகன் பேர்ல சொத்து எழுதுனாங்க.
சரி.
ஆனா அது கூட இந்த காதாம்பரியோட பிளானு தான்.
அந்த பையன் அவளுக்கு கல்யாணம் பண்ணதுல விருப்பமே இல்ல. அதே நேரத்துல அத்தனை சொத்து அந்த பையன் பேர்ல போயிடுச்சே, இப்ப என்ன பண்ணலாம், அந்த சொத்து தான் பேருக்கு மாறணுமேங்கிறதுக்காக என்னெல்லாமோ பண்ணிருக்கா. இத தெரிஞ்சுக்கிட்ட அத்தையும் மாமாவும் ஒரு பிளான போட்டாங்க. இப்படி இருந்தா இவ வாழ்ந்துட மாட்டா, அதனால அவங்க ரெண்டும் சந்தோஷமா வாழ்ந்து அந்த சந்தோஷத்துக்கு அடையாளமா பிறக்கிற குழந்தை பேர்ல தான் அத்தனை சொத்தையும் நாங்க கொடுப்போம்னு அப்படி ஒரு உயிரை எழுதுனாங்க. இது மேலும் காதாம்பரிக்கு அதிர்ச்சி கொடுத்தது, ஆத்திரத்தை கொடுத்தது. அதனால இவ ஒரு பிளான போட்டா.
என்ன
தான் தாத்தா ஆலோசனைப்படி இவ கட்டிக்க போற புருஷனுக்கும் தான் அம்மாக்கும் தொடர்புக்குன்னு ஒரு கதையை கட்டி விட்டுட்டா. இது தான் சொந்த அப்பாவையே நம்ப வச்சுட்டா. எல்லாரும் நம்பணுங்கக்காக சில சம்பவங்களையும் அரங்கேற்றிருக்கா. அதாவது இவாளே வர சொல்லிட்டு ஆனா அவங்க இல்லாம அந்த இடத்துல தான் அம்மாவை நிப்பாட்டி வச்சுட்டு போயிருவா. அந்த நேரம் உள்ள வர தான் அப்பாவுக்கு அதை பார்க்கும்போது தவறா தெரிஞ்சிருக்கு. இப்படியே பல சம்பவங்களை இவ பண்ணிருக்கா. இதனாலே காதம்பரி கல்யாணத்துல பெரிய குழப்பம் ஏற்பட்டிருக்கு. ஆனா எப்படியாவது காதாம்பரிக்கு அந்த பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்கள தெளிவா இருந்திருக்காங்க அத்தை.
இதுக்கப்புறமா?
பொண்ணாச்சே, வாழ்க்கை நாசமா போயிடக்கூடாதுங்கக்காக பழிய பூரா ஏத்துக்கிட்டு எப்படியோ தான் புள்ள வாழ்ந்தா போதும்னு தான் நினைச்சிருக்காங்க அத்தை. அதே மாதிரி தவசியும் கல்யாணத்தன்னைக்கு பெரிய பிரச்சனை பண்ணி எல்லாரும் முன்னாடியும் அத்தைய குற்றவாளியா நிப்பாட்டி எவ்வளோ அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளோ அசிங்கப்படுத்திருக்காங்க. கெட்டின புருஷன் முன்னாடியே அவமானப்படுத்தப்பட்டு தலை குனிஞ்சு நின்னாங்க அத்தை. ஏன்னு கேட்க கூட நாதி இல்ல. மாமனாரு கூட கை கட்டி வேடிக்கை தான் பார்த்தாரு. என் மனைவி அன்னைக்கு அப்படிப்பட்டவ கிடையாதுன்னு அவர் ஒரு வார்த்தை கூட சொல்லல. அதனாலே அத்தை அமைதியில நின்னுட்டாங்க. கெட்டின புருஷனே நம்பாதப்பா மத்தவங்க நம்பவா போறாங்க, அதனால விளக்கம் கொடுக்கறது வீணுன்னு அமைதியில நின்னதுனால குத்தத்தெல்லாம் ஏத்துக்கிட்டு தான் அமைதியில நிக்கிறான்னு எல்லாருமே சேர்ந்து கதை கட்டி விட்டுட்டாங்க. கெட்டின புருஷன் வேணா அன்னைக்கு அத்தை நம்பாம இருந்திருக்கலாம். ஆனா காதாம்பரி கட்டிக்க போறவரு ரொம்ப நல்ல மனுஷன். தான் முன்னாடியே தான் அக்கா அவமானப்பட்டு நிக்கிற பார்க்க முடியாம ஆத்திரத்துல காதாம்பரி கழுத்துல தாலியை கட்டினாரு. அன்னைக்கு அத்தைக்கு சந்தோஷம். அதான் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்து அதுக்கு அடையாளமா ஒரு குழந்தை இருந்தாதான் சொத்து தான் பேர்ல கிடைக்குதுங்க தெரிஞ்சுக்கிட்டு ஒரு மாசம் கடமைக்கு வாழ்ந்திருக்கா. அதே மாதிரி சொத்தும் ஆதிரா பேருக்கு மாறிடுச்சு. எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு போயிட்டா.
ச்சே, இவ என்ன பிறவி?
ஹம் இப்படிப்பட்டவதான் இந்த காதாம்பரி. இப்பவும் அதே பிளான தான் போட்டிருப்பா. கிஷோர பேருக்கு கல்யாணம் பண்ணாலே அத்தனை சொத்து தனக்கு மாறிடுங்கக்காக கடமைக்காவது தான் பிள்ளைக்கும் கிஷோருக்கும் கல்யாணத்தை பண்ணிருந்ததான் இப்படி தீவிரமா அலையறா.
ஏன் நாம ஏன் இப்படி பண்ணக்கூடாது? இதே நேரத்துல தேன்மொழிக்கும் கிஷோருக்கும் நாம கல்யாணத்தை பண்ணிட்டா
<laughs> அப்படி முடிக்க நினைச்சிருந்தா என்னைக்கே முடிச்சிருக்கலாம். அது நடக்காது.
என்ன மீனா சொல்ற?
அப்படின்னா தேன்மொழியை கூட்டம் அன்னைக்கே அத்தை இவங்க ரெண்டு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்களே.
ஆமால.
அப்படி இல்ல, ஊரறிய உலகறிய சொந்தக்காரங்க முன்னாடி கிஷோருக்கு கல்யாணம் நடக்கணும், புறப்பு வேணுமா? அதுவும் கிஷோர் மனப்பூர்வமா கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும்.
அப்படின்னா நிச்சயமா அந்த ஆதிராவன் கல்யாணம் பண்ணவே மாட்டான்.
பண்ண வைக்கிறதுக்கு தானே இவ்வளவு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கா. கிஷோர் மட்டும் ஆதிரா கட்ட தாலியை கட்டிட்டா நீங்க, நான், நம்ம குடும்பம் எல்லாரும் நடுத்தெருவுதான்.
என்ன சொல்ற?
அதுக்கப்புறம் அவ ராஜி என்ன? ஆனா அத்தை என்ன பிளான போட்டிருக்காங்கன்னு தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது.
தாயே பேசாம அம்மா கிட்டே கேட்டுடலாம். இப்படி பண்ணிட்டானே, நாளைக்கே ஊரறிய உலகறிய கிஷோருக்கும் தேன்மொழிக்கும் கல்யாணம் பண்ணிட்டானே, மனப்பூர்வமா தானே கல்யாணம் பண்ணுவா.
இவ பண்ண விடணுமே, அதான பெரிய பிரச்சனை. அங்க வந்து ஏதாவது டிராமா கீமா பண்ணிட்டான்னா எல்லாம் சொதப்பிரும். எந்த பிரச்சனையும் அவன் கல்யாணத்துல வரக்கூடாதான்.
ஐயோ இது என்ன உயிலே.
எல்லாம் காதாம்பரிக்காக வந்ததா. காதாம்பரி ஏதாவது பண்ணிடக்கூடாதுக்காக அவரு பண்ணது. இப்ப அதுவே நமக்கு வில்லங்கமா வந்திருக்கு. அவர் சத்தியமா இப்படி ஒரு தேன்மொழின்னு ஒருத்தி வருவா, தான் பையனை கல்யாணம் பண்ணுவான்னு அவருக்கு என்ன தெரியும்? இவ ஏதாவது பண்ணிடக்கூடாதுக்காக அவரு போட்டது.
நாம ரெண்டு பேரும் பேசாம தேன்மொழிக்கும் கிஷோருக்கும் ரகசிய கல்யாணம் பண்ணி வச்சுட்டா என்ன?
எப்படி?
வீட்டுல யாருக்குமே காட்டிக்க வேண்டாம். வெளியில போற மாதிரி போயிட்டு டக்குன்னு கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்துருவான். அப்புறம் என்ன பிரச்சனை வருதோ பாத்துக்கலாம். காதம்பரிக்கு தானே விஷயம் தெரியக்கூடாது. காது காது வச்ச மாதிரி முடிச்சிருவான். கிஷோர் கிட்ட மட்டும் எல்லா ரகசியத்தையும் சொல்லிட்டா என்ன?
அந்த மடப்பையனுக்கு தான் பாதி ரகசியம் தெரிஞ்சிருக்க, அதனால தான் அவனும் அமைதியா இருந்திருக்கான்.
ஐயோ தலையே வெடிச்சிரும் போல. இப்ப என்னதான் பண்ண?
தேன்மொழிக்கும் கிஷோருக்கும் ஜாம் ஜாம்னு கல்யாணம் நடந்தா நாமெல்லாம் பொழைச்சோம்.
இது என்ன தெருவு அப்படிதானே? பாராட்டி இவ்வளவு பெரிய ரகசியத்தை மூடி மறைச்சிட்டு இருந்திருக்கா.
எனக்கே இப்பதானே தெரியும். தெரிஞ்சதுல நானே நிம்மதி இல்லாம அலைவேன்.
நீ நிம்மதி இல்லாம அலைஞ்ச, கவிதை எழுத அலைஞ்ச.
சோகத்தை மறைக்கிறதுக்குதான்.
சரி நான் கேக்குற உண்மை சொல்லு. அப்பா எங்க இருக்காரா? அமெரிக்கால இருக்காரா?
அத்தி பையன் விஷயம் தெரிஞ்சிருக்குமா?
மூடி மறைச்ச தொலைச்சிரும் தொலைச்சி.
இங்கதான் இருக்காரு.
அப்படிவா வலிக்கு.
உங்களுக்கு தெரியும் நினைக்கேன்.
ஆஹ் தெரியும் தெரியும். பேசாம நம்ம தேன்மொழிக்கு கிஷோருக்கும் கல்யாணத்தை பண்ணிடுவோம். அப்பா வீட்டுல வச்சு ரகசியமா முடிச்சிருவோமே.
முடியும்.
நீ இங்கே இரு, நான் போய் கிஷோரை கூட்டிட்டு வரேன். நீ தேன்மொழி பரப்பிட்டு அப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துரு. நம்ம கல்யாணத்தை முடிச்சிருவோம். நான் ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கான வேலையெல்லாம் பாத்துக்கிறேன். எனக்கு நிறையவே தெரியும்ல, நான் பாத்துக்கிறேன். பாரு, காலையில அஞ்சு மணிக்கு கல்யாணம். ஓகே?
இன்னைக்கு காலையில அஞ்சு மணிக்கா?
மணி இப்ப கரெக்டா ரெண்டரை. நான் போய் கிஷோரை கூட்டிட்டு வரேன். நீ தேன்மொழியை பரப்பிட்டு நேரா அப்பா வீட்டுக்கு வந்துரு. அப்பா என்ன தெரியுதுல்ல?
உங்களுக்கு தான் தெரிஞ்சு போச்சே. சரி, நான் கூட்டிட்டு வரேன்.
வீட்டுல யாருக்கும் தெரிய வேண்டாம். நான் போய் ரிஜிஸ்டர் ஆபீசரை கூட்டிட்டு வரேன். எனக்கு அவரை பத்தி எல்லாம் தெரியும். நீ தேன்மொழியை கூட்டிட்டு வந்துரு.
ம் சரி, அப்ப நான் தேன்மொழி கூட்டிட்டு போட்டுமா?
சீக்கிரம் போ. நான் போய் கிஷோரையும் கூட்டிட்டு அவரையும் கூட்டிட்டு வந்துடுறேன். இன்னைக்கு காலையில அஞ்சு மணிக்கு ரிஜிஸ்டர் முடிச்சிடலாம். அப்பதான் நாமெல்லாம் தப்பிச்சோம்.
ஆமா.
சரி சரி, நீ போ நீ போ. நான் அதுக்கான ஏற்பாடுலாம் பண்றேன்.